வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சிப்பி காளான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிப்பி காளான் வந்து இந்த கொங்கு சைடு இது வந்து நிறைய உற்பத்தி பண்ணுவாங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கு. எப்படி பண்ணுறான்னு பார்க்கலாம் வாங்க. சிப்பி காளான் வந்து ஒரு பேக்கெட்டு. இது வந்து நம்ம சும்மா ஒரு ரெண்டு தண்ணியில் அலாசி நல்லா பிழிஞ்சு வச்சிருங்க. அரைக்கிறதுக்கு இந்த அளவு பட்டை, ஏழு மிளகு, கால் ஸ்பூன் சீரகம், ரெண்டு கிராம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு வரமிளகாய். இது வதக்காம அப்படியே வந்து பவுட்ரு பண்ணிக்கணும். பூண்டும் இஞ்சியும் ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுக்கோங்க. பூண்டு ஒரு ஆறு பல், இஞ்சி இந்த அளவு, பெரிய வெங்காயம் ரெண்டு, கொஞ்சம் இந்த அளவு சைஸில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி பொடியாக வந்து ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இல்லை, ஆனால் இதுவுமே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வந்து கருவேப்பிலை. தாளிப்பு பார்க்கலாம். இப்போ சட்டி நல்லா வந்து காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் பாருங்கள், இந்த அளவு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். காஞ்சிருச்சு. இந்த கல்பாசி போட்டுக்கலாம். கல்பாசியெல்லாம் உடம்புக்கு நல்லது, கண்டிப்பாக வந்து சேர்த்துங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டுக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர்றப்ப தக்காளி போட்டுக்கலாம். கண்ணாடி பதம் வந்துருச்சு, தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போடுறப்ப எப்பயுமே வந்து கொஞ்சம் கல்லுப்பு போடுங்க. சீக்கிரம் வதங்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும். இது கொஞ்சம் வதங்குறதுக்குள்ள இந்த இஞ்சி பூண்டை தட்டிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் டைம் இருந்தங்காட்டி இப்படியே ஒன்றும் பாதியமாக தட்டிட்டேன். மிக்சியில் வந்து நீங்கள் போட்டு கூட ஒரு திருப்பி திருப்பிக்கோங்க. தக்காளி கொஞ்சம் இன்னும் வதங்கினோன்னே இந்த இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு எல்லா எல்லா டிஷ்ஷுக்குமே வந்து சும்மா நீங்கள் அப்படியே பேஸ்ட் மாதிரி போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டு வராது. அது அதுக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கு இல்லையா, ஆத்தென்டிக் டேஸ்ட் இருக்குது. அதுக்கு பண்ணுறப்ப வந்து அப்படியே பேஸ்டாட்ட போடுறப்ப அந்த ஒரு டேஸ்ட் வராது. இதில் வந்து ஒரு ஒன்றும் பாதியமாக தட்டி போடுறப்ப அந்த டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் இந்த இஞ்சி பூண்டை வதக்கிட்டு இன்க்ரீடியன்ஸை பவுட்ரு பண்ணிடலாம். இதை அரைக்கிறதோடைய ஒரு அரை ஸ்பூன் வரமிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். வரமிளகாத்தூள் எல்லாமே வந்து அளவாக போடுங்க. காளான் வந்து சீக்கிரம் உப்பு காரமும் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தெரியும். கீரை, காளான், அப்புறம் தண்டு இதெல்லாம் வந்து உப்பு போடுறப்ப கொஞ்சம் உப்பு காரமும் கம்மியாக போட்டுக்கோங்க. இது இப்போ பவுட்ரு பண்ணிக்கலாம்.
இது பாருங்க, பவுட்ரு பண்ணியாச்சு. முடிஞ்ச அளவு பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ இதில் போட்டுடலாம். நல்லா ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த மசாலா போட்டோன்னையே வந்து லைட்டாக இப்படி கிளறி விடுங்க. கிளறிட்டு இப்போ மஷ்ரூம் போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா ஒரு ரெண்டு தண்ணியில் வந்து கழுவிட்டு வச்சிருக்கு. இது இப்போ போட்டுக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அப்படி போடுங்க. தண்ணி பாருங்க அப்படியே கொஞ்சம் நிற்கிது. அப்படி இருக்கிறப்ப நல்லா பிழிஞ்சிட்டு போடுங்க. இது இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டதோட நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். அப்புறம் வந்து தண்ணி அளவு வச்சுக்கலாம். நான் கொஞ்சமாக வந்து அரிசி கழுவின தண்ணி எடுத்து வச்சேன். அது இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் கழுவிட்டு அதை ஆட் பண்ணிக்கலாம். இது இப்போ பார்க்கலாம். நல்லா வந்து தொக்கு மாதிரி ஆயிடுச்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். இப்படி இப்படி இந்த ஸ்டேஜில் இருக்கிறப்ப சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு, சப்பாத்திக்கு எல்லாம் சூப்பராக இருக்கும். இது இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சிப்பி காளான் தொக்கு ரெடியாகி விட்டது. கிரேவி தொக்கு எல்லாம் ஒன்று தான். செம்மையாக இருக்குது, ஜொல்லூரமாக இருக்குது பார்த்தாவே. இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பாட்டில் போட்டு பெரட்டி சாப்பிட்றப்ப அல்டிமேட்டாக இருக்கும். சாதம் கொஞ்சம் வந்து பருக்கையாக வந்து வடிச்சுக்கோங்க. உதிரியாக கொஞ்சம் இருந்தால் சூப்பராக இருக்கும். இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சஜஷன் சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செமையாக இருக்குது. சாதம் கொஞ்சம் வந்து உதிரி உதிரியாக வடிச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பூரி, சப்பாத்தி, இடியாப்பம், அப்புறம் பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக மேட்ச் ஆகும். இந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். சிப்பி காளான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. காய்களின் அரசின்னு சொல்லுவாங்க காளானை. நேச்சரான ஒரு டேஸ்ட்டு வந்து இந்த சிப்பி காளானை கொண்டு நம்ம அந்த பட்டன் காளான் கூட வந்து கொஞ்சம் ஒரு ஆர்டிஃபிஷியல் தெரியும், வழுவழுப்பு அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த சிப்பி காளான் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும், ஒரு இயற்கையான டேஸ்டில் இருக்கும் இது. இது வந்து செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா வந்து பட்டன் காளான் வந்து எடுக்க மாட்டீங்க, அந்தளவு ஒரு டேஸ்ட் இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்லா வந்து நிறைய சத்துக்கள் நிறைஞ்சது இந்த காளான். கண்டிப்பாக வந்து குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது சேர்த்திக்கோங்க, ரொம்ப நல்லது. Okay friends, thank you friends.